லேங்கப்பா, அருமையான தாய்ப்பாடல். தாய்ப்பாடெல்லாம் எப்படி ஞாபகப்படுத்துறீங்க, ரொம்ப பெருமையா இருக்கு. ராமதாஸ் மாமா உங்க வாய்ஸ்க்கு என்னைக்குமே ராதாசெல்வி அடிமை, தொண்டைக்கு மட்டும்தான், மற்ற எதுக்குமே கிடையாது.
சொல்லு. ஓன் சங்குக்கு அடிமை.
உன் துருத்தியை முடிக்கிட்டு முதல்ல நீங்க எங்க போறோம்?
ஏ அந்த சங்குக்கு
கண்ணு கத்துமா காவல் போறோம். அம்மா வந்திருப்பாங்க, பல பல நல்ல விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லியிருப்பாங்க. அம்மா யாரை காதலிக்கிறாங்கிறத மொத்த கொண்டு சொல்லியிருப்பாங்க. ஆமா, முருகப்பெருமானை தான் காதல் பண்ண போறாங்க, அவங்களோட தான் திருமணம் பண்ண போறாங்க.
நீ யார நோன்றிய?
நான் என் கட்டிக்கிட்ட கணவரை மட்டும்தான் காதல் பண்ணுவேன்.
இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தியா நீ உட்காந்து?
ஆமா, அதனால எப்படி சொல்ல போறேன் தெரியுமா? காவலுக்கு போய் ஆளலம்சன் பறவைகளை விரட்டணுமா? நாங்கெல்லாம் பறவையை விரட்டுறோம், நீ பாவடை கொடுக்குற தூக்கணாங்குருவியை விரட்டு, உனக்கு அதுதான் தலையெழுத்து. எக்கோ எங்கப்பா சாப்பிட்டீங்களாப்பா? சரி, பொக்கு பொக்குன்னு அள்ளி விட்டு வந்துருப்ப, எரிசோறு போடுற மாதிரி.
இன்னைக்கு வாயை கட்டி போட்டிய.
ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன், அந்த பார்வை பார்க்க பகலிரவா பூத்திருந்தேன். மனமாழ உள்ள பூ பூவா பூத்திருந்தேன், அவ செய்திக்காக நொடி நொடியா காத்திருந்தேன். சூரியன சூரியன சுருக்கு பயில் நான் அள்ளி வர அள்ளி வர ஆசைப்பட்டேன். சிங்கத்தையும் சிங்கத்தையும் சில நாளா என் சின்ன சின்ன கம்மலுக்குள் பூட்டிக்கிட்டேன். தண்ணிக்குள்ளதான் நட்ட தாமர கொடி தெப்ப குளத்தையும் குடிச்சிருக்கேன். ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன், அந்த பார்வை பார்க்க பகலிரவா பூத்திருந்தேன். மனமாழ உள்ள பூ பூவா பூத்திருந்தேன், அந்த செய்திக்காக நொடி நொடியா காத்திருந்தேன். சூரியன சூரியன சுருக்கு பயில நான் அள்ளி வர அள்ளி வர ஆசைப்பட்டேன். சிங்கத்தையும் சிங்கத்தையும் சில நாளா ஏன் சின்ன சின்ன கம்மழுக்குள் பூட்டிக்கிட்டேன். தண்ணிக்குள்ளதான் நட்ட தாமரை கொடி எப்ப குளத்தையும் கொடுத்திருச்சேன். ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன். ஊருக்குள்ள ஓடும் தெருவில் பாதத்தடங்கள் ஆயிரம் இருக்கும். நீ நடந்த தடங்கள் எல்லாம் எந்த கண்கள் கண்டுபிடி.
இதயத்தை தட்டி தட்டி பார்த்து புட்ட, அதை திறக்கல என்னதையுமே உடைச்சு புட்ட. நீ கிடைக்க வேண்டும் என்று துண்டு சீட்டு எழுதி போட்டேன். பேச்சி அம்மன் கோவில் சாமி பேப்பர் சாமியானது என்ன? உயிருக்குள் இருக்கும் ஒண்ணு விரட்ட மனசுக்குள் நீ வந்து புகுந்த, மனசுக்குள் இருக்கும் ஒண்ணு விரட்ட உசுருக்குள் நீ வந்து ஒழுங்க. நீ கொடுத்த கல் கூட செங்கல் சாமியானதையா? ஒரு வார்த்தை பேச
ஒரு வருஷம் காத்திருந்தேன்,
அந்த செய்திக்காக நொடி நொடியா
காத்திருந்தேன்.
அடுத்த வீட்டு கல்யாணத்தில் பத்திரிக்கை பார்க்கும் பொழுது எனது பெயரை மணமக்களாக மாற்றி எழுதி ரசித்து பார்த்தேன். கட்ட பொம்மன் உருவம் கொண்டு உன்னை மறைந்து மறைத்து வைத்தேன். தேசப்பட்ட ஓவியம் என்று இந்த சுவற்றில் அப்பா மாட்ட எனக்குள்ள இருக்கும் இருக்கும் உசுருக்குள்ளே வந்து புகுந்த, உசுருக்குள் இருக்கும் உன்னை விரட்ட மனசுக்குள்ளே வந்து ஒழுங்க. நீ கொடுத்த கல் கூட செங்கல் சாமியானதையா? ஒரு வார்த்தை பேச
ஒரு வருஷம் காத்திருந்தேன்,
அந்த செய்திக்காக நொடி நொடியா வேர்த்திருந்தேன். மனமால ஒண்ணு பூ பூவா பூத்திருந்தேன். அந்த செய்திக்காக நொடி நொடியா காத்திருந்தேன். சூரியன் சூரியன சுருக்கிட்டேன், நான் அள்ளி வர அள்ளி வர ஆசைப்பட்டேன். சிங்கத்தையும் சிங்கத்தையும் சீல நானா சின்ன சின்ன கமழுக்குள் பூட்டிக்கிட்டேன். தண்ணிக்குள்ளதான் நட்ட தாமரை கொடி எப்ப குழந்தையும் கொடுத்திருச்சேன். லலலா லலா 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 லலா. அடிய சொப்பன சுந்தரி பா. முத்துராஜ மாமாவுக்கு ஏற்படுத்தி விட்டுருக்கேன்.
நான் சின்னராணி சமத்தமே,
நான் சின்னராணி சமத்த மேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. நான் சின்னராணி சமத்த மேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. சந்தில பொந்துல பார்க்காதே, சங்கத்துக்கு என்னன்னு கேட்காதே, விரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சக்காதே. நான் சின்ன ராணி சமத்த மேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. ஊர மயக்கமே உலக மயக்கமே, ஆடி பாடி ஆள எடுத்த மனச கணக்கமே. ஊர மயக்கமே உலக மயக்கமே, ஆடி பாடி ஆள எடுத்த மனச கணக்கமே. அன்னைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஒய்யாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக நான் சின்ன ராணி சமத்தமேனி, என் கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு மங்க மேனி. வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்துடாம ஆட்ட ரசிக்கிறேன். வாங்க மாப்பிள்ள மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்துடாம ஆட்ட ரசிக்கிறேன். அடிகாலி மடி மேலே இல பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. அடிகாலி மடி மேலே இல பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியருங்க. நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனாரே, இரண்டும் ஒன்னாச்சு சதிராக. நான் சின்ன ராணி சமத்தமேனி, என் கண்ண தொட்டா செலுத்தலைக்க வாங்க மேனி. சின்ன ராணி சமத்த மேனி, என் கண்ண தொட்டா செலுத்தலைக்க வாங்க மேனி.
என்னடி?
நல்லா இருக்கீங்களா?
ஏதோ நீ செஞ்ச புண்ணியத்துல ஏறுது இறங்குது.
உங்களை பார்த்தவனுதான் எனக்கும் ஏறுது இறங்குது.
ஏய் அடியே தன்றாணி, நானும் எத்தனை பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்கேன்.
மாமா பொம்பளை பொறுக்கி.
ஏய் வந்த பிள்ளை இல்லடி. ஆனா இன்னைக்கு தான் நம்ம ஊர்ல பண்ணப்பட்டியில முத முத நெஞ்சில முடிமுளைச்ச பிள்ளைய பார்க்குறேன்.
மாமா எனக்கு நெஞ்சில மசுறு முளைச்சிருக்குன்னு தானே சொல்றேன்.
ஆமாடி.
ஏ மாமா எனக்கு நெஞ்சிலேயே பல மசுறு இருக்கே.
ஏய்
கார்த்திகை 30
சரி வெளியே சட்டை தைச்சிட்டு வரேன்.
சட்டை அதுல மாட்ட முடியாது, சட்டி வாங்கிட்டு வா. நல்ல ஈய சட்டியா.
ஏண்டி?
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பொம்பளையாவும் பிறக்கலாம். ஆனா பெண்ணா பிறந்த மட்டும் ஒரு ஆணை கல்யாணம் பண்ணக்கூடாது.
ஏண்டி கல்யாணம் பண்ணா தானே நல்லது.
பெண்ணா பிறந்தாவே ஒரு 13-14 வயசுல வயசுக்கு வந்துடும்.
என்ன 14 வயசுலயேவா?
அதுலயும் இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைய பூரா பிராய்லர் கோழியை தின்னுபிட்டு 10 வயசுலயே வயசுக்கு வந்துடுது.
10 வயசுல
18-20 வயசு ஆனவொன்னு நல்லவங்க மாதிரியே பொண்ணு வாக்க வர்றாங்க.
எப்படி வர்றாங்க?
தண்ணி அடிக்க மாட்டேன், பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கம் இல்ல. என்னை எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க, ரொம்ப யோக்கியம் பாங்க. என்னைய தவிர யாருமே உத்தம பத்தனை யாரும் இல்லை அப்படின்னு. அதுலயும் பொண்ணு வாக்க வரும்போது இவங்க மாப்பிள்ளை வர்ற அநியாயத்தை பார்த்தாப்புல இருக்கு.
எப்படி வருவாங்க?
நல்லா பேண்ட் சட்டை போட்டுக்கிறாங்க, கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டுக்கிறாங்க, ஷூ வேற மாட்டிக்கிறாங்க, வெக்க மசுறு இல்லாம. அங்கிருந்து என்னமோ பேங்குல வேலை பார்க்குற பேங்க் மேனேஜர் மசுறு மாதிரியே பொண்ணு வாக்க வர்றாங்க.
அடே அப்பா,
மக்கிய நாள் போய் வீட்டுல பார்த்தா கையிலேயே கட்டிட்டு டவுசர் கூட போடுறாங்களா, அம்மனை குண்டியா கப்பை பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்குறாங்க.
அதையும் பார்த்துட்டு வந்துட்டியா?
தண்ணியை அடிக்கணும்னு கூட கல்யாணம் பண்ணலாம், கஞ்சா குடிக்கணும்னு கூட கல்யாணம் பண்ணலாம், யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாம் மாமா.
அப்புறம் ஏ நல்லது இல்லடி.
ஆனா ஒருத்தனை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
அது யாரு?
இந்த கணேச கோயில போடுறாங்க பாரு, அவைகள் மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
அம்மாடி. ஏன்?
நல்லா புயலை எடுத்துக்கிறாங்க மாமா. அந்த புயலையை நறுக்குன்னு நல்லா அகலமா பிக்கிறாங்க இல்ல, லேசா பிச்சுக்கிறாங்க.
சரி,
அப்படியே உள்ளங்கையில அப்படியே மலை சாரல் மாதிரி அப்படியே கொட்டுறேன், அப்படியே தூக்குறேன்.
அடேவா தூங்குறாங்க
1.5 மணி நேரம் அப்படியே குளுக்குறேன்.
நல்லா கையி.
குலுக்கி அப்படியே ஒண்ணு சேர்த்து அப்படியே நெருடெல்லாம் நசுக்கிறான் பாரு, நசுக்கிறான் பாரு, நசுக்கிறான் பாரு. நசுக்கி உருட்டி திரட்டி ஒரு பிட்டு மாதிரி எடுக்கிறேன். எடுத்து என்ன பண்றேன், ஒண்ணும் மே உதட்ட பொழந்துக்கிட்டு உள்ளதல்றேன், இல்லைன்னா கீ உதட்ட பொழந்துக்கிட்டு உள்ளதல்றேன்.
சரி.
உள்ள தள்ளி போட்டு வாயுங்க புளிக்கிறாங்க இல்ல, ஒரு மயிருங்க புளிக்கிறாங்க இல்ல. ராத்திரி பொண்டாட்டி பக்கத்துல படுத்து வாயில முத்தம் கொடுக்க வர்றாங்க. பொண்ணு நாத்தமா நார்துராஜா தலைக்கிறாங்க.
சே சே,
எப்படி தேர்ந்த பொம்பளை ஒரு அந்த ஆம்பளைகள்ட்ட சகிச்சு வாழ்ந்துக்கிட்டோம்.
பாவம் பாவம். ஏண்டி, நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், ஊர் பூரா பொண்ணு தர்றேன், கிடைக்கல. இன்னைக்கு தான் நம்ம ஊரில் பண்ணப்பட்டியில் நல்லா நாட்டுக்கட்டையாக மாட்டியிருக்கேன்.
அதுக்கு
உன்னையத்தே கட்டணும்னு இருக்கேன்.
யார
உன்னைய தாண்டி, உன்னையத்தே கல்யாணம் பண்ணணும்.
என்னைய பாவம் இந்த சாமிக்கு கூட கண்ணு இல்லை போல.
ஏன்?
ஒரு தேவையில்லாத ஒரு உசுறு, நல்ல உசுறு போக போதே அப்படின்னு.
ஏ என்னடி சொல்ற? நல்லா இருக்கா ஆளு?
என்னைய கல்யாணம் பண்ணேன்னா மூதேவி உனக்கு பிக்ஸ் வந்து செத்தே வருவேன்.
ஏ சும்மா ரெடி, நீ அழகா இருக்க, எப்படி இருக்க? உன்னை
அழகா இருக்கு, அது ரெண்டு இருக்கா உனக்கு தெரியுமா?
இங்க இரு, நீ இருவ பின்னாடி திரும்ப. ஆஹா எப்படி இருக்குது? சே
பின்னாடி நல்லாத்தான் இருக்குது, முன்னாடி இருக்குதான்னு பாத்தியா?
ஏய் நல்லா இருக்காடி ஆளு. சே உன்னை கல்யாணம் பொண்ணு பொம்பளைன்னா நீ தாண்டி பொம்பளை.
அட ஏயா, இந்த சாமி மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், சுத்த ஆம்பளையா?
பொய் சொல்லாத, நீ பொம்பளை தான்.
ஐயோ, ஆல்ரவுண்டு சாமி மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், பொம்பளை இல்ல.
நம்ப மாட்டேன், நீ பொம்பளை தாண்டி. ஆமா, ஏ நான் நம்பவே மாட்டேன் பாரு.
உன் தளத்தனால சத்தியம் பண்ணி சொல்றேன், சுத்த ஆம்பளை. மூதேவிக்க வாரு.
பொம்பளை இல்லை பொம்பளை இல்லைன்னு சொல்றேன், போட்டுக்கிட்டு பிதுக்கி எடுக்கிறேன்.
அடே அப்பா, ஒரிஜினலா இருக்கே அப்படியே.
ஆமா, ஒரிஜினலா மயிரை புடுங்குனுச்சு. நான் அந்த பொம்பளை வேஷம் போடப்பட்ட வாடி எனக்கு தான் தெரியும்.
அடே அம்மாடி.
ஜாக்கெட் எடுத்து முத குக்கி மாட்டிட்டேன். ரெண்டாவது குக்கி மூச்சை இழுத்துக்கிட்டு தம் கட்டி மாட்டிட்டேன். மூணாவது குக்கி நல்லா தம் கட்டி மாட்டினேன் பாரு. மூச்சை விட்டேன் பாரு, கொக்கி டப்புன்னு அந்த உள்ள இருக்கிற வந்து திக்கு திக்குன்னு பரப்பிட்டு ஓடிடுச்சு.
இப்ப போய் எடுத்துட்டு வந்தியா அப்புறம்?
மறுபடியும் உள்ள எடுத்து துடிச்சு வச்சுக்கிட்டு வந்து அது எம்பிக்கிட்டே வருது. இப்படிலாம் பொம்பளை வேஷம் போட்டு இந்த காசை வாங்கிட்டு போய்
பாவம்.
அரிசியை வாங்கி இதை திங்கிறது இங்கே வேண்டியதா இருக்கு. சரி, ஒரு முக்கியமான விஷயம்.
ஏய், ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் நான்.
நாங்கள் ஊற என்னவாம்மா என்னன்னு
காரைக்குள்ள ஏதோ ஒரு சம்பவம் நடந்து வச்சாம்ல உனக்கு?
உனக்கும் தெரிஞ்சிருச்சா?
ஏய், ஊரு பூரா தெரிஞ்சு வச்சு. நீ பாட்டில்
அடையா, அந்த கொடுமையை கேட்டேன்னா கஞ்சி குடிக்க மாட்டேன்.
என்னடி ஆச்சு?
4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி, அவ்வளோ மழை பெஞ்சிருக்கு அந்த ஊர்ல.
ஊரே தண்ணி, மழையும் பெய்யல மயிரும் பெய்யல. பூரா டாஸ்மார்க்கில் கோட்டரை குடிச்சு விட்டு நாடகம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு இந்த ரகசியம் தெரியல. பப்புன்னு வேஷம் போட்டு வெளியில வந்தேன் பாரு, இந்த மூலையில இருந்து குறுகுறுன்னு 2 பேர் பார்த்தேன் என்னையத்தேன்.
எதை பார்த்தாங்க?
அப்பவே எனக்கு அடிவீறு கலக்கிருச்சு. இவங்க ஒரு மாதிரியா பாக்குறாங்களே, நீ கொலையை அக்க போறாங்க அப்படின்னு நினைச்சேன் பாரு. அதே மாதிரி நடத்தி விட்டாங்க மாமா.
என்ன பண்ணாங்க?
பப்புன்னு டான்ஸ் முடிச்சுட்டு உள்ள போய் பொம்பளை வேஷம் போறதுக்காண்டி இந்த பாவாடை எடுத்து கட்டி இந்த ஜாக்கெட்டை கட்டி இந்த ஒட்டு முசரை வச்சுக்கிட்டு நின்ட்டேன் பாரு.
சரி.
இன்னைக்கு அது சென்றிஞ்சவர். அன்னைக்கு போனது கீத்து கொட்டாங்க. இந்த குறுகுறுன்னு வத்தவங்க கொட்டாய்க்கு பின்னாடி வந்திருப்பாங்க போல. வந்த மூதேவியை என்ன பண்ணிருக்காங்க, கிடுகு இப்படி ஓட்டையை போட்டு பார்த்துருக்காங்க.
சரி,
ஓட்டையை போட்டு பார்த்தவங்க இதுக்கு நேரம் பார்த்துருந்தா காரி துப்பிட்டு போயிருப்பாங்க.
வேற எங்க பார்த்தாங்க?
இவங்க ஒன்னே மாதிரியே பின் பொசிஷன்ல பார்த்துட்டாங்க.
ஓ, சூப்பரா இருக்குட்டு.
இந்த பேக் பொசிஷன்ல ஒட்டு மசருக்கு வர குண்டி கீழே இந்த மசரு இந்த இடுப்பு மடிப்பையும் பார்த்துட்டு அவங்க நல்ல நிறைஞ்ச போதையில இருந்திருப்பாங்க அவளை. அவங்க போட்ட போதைக்கு நல்ல நாட்டுக்கட்டையா இருக்க அவளை தூக்கிடப்படா அப்படின்னு முடிவு பண்ணிக்காங்க.
சரி.
அவங்க 2 பேரும் இல்ல மாமா, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பங்களா 2 பேரும், அவங்களும் முரட்டு போத மொத்தம் 4 பேரா வந்து நின்றுட்டாங்க மாமா.
போச்சு.
நான் அந்த பாவாடை ஜாக்கெட்டை கட்டினவனு மூச்சு முட்டுற மாதிரி இருந்தவொடனே சரி காத்தாட போய் கொட்டாய்க்கு பின்னாடி நிப்பான் அப்படின்னு இப்படி வாசப்படி எப்படி காலை வச்சேன். 2 பேரும் காலை பிடிச்சேன், 2 பேரும் கையை பிடிச்சேன், தூக்கிட்டாங்க மாமா, தூக்கிட்டாங்க.
எரும மாடு ஆள் நல்லா உடம்பு வச்சிருக்கேன், எவ்வளவு தான் இருக்கேன். ஏண்டி ரெண்டு பேரும் காலை கையை பிடிச்சாங்க, ரெண்டு பேரும் காலை பிடிச்சாங்கல்ல, வாயில என்ன வச்சிருந்த கத்தோண்டியானே?
ஆமா, கத்தலாம் நினைச்சேன், வாயில துணியை வச்சுட்டாங்க பாப்பா.
ஏண்டி எதை வச்சாங்க?
துணிய 4 பேர் வச்சா வாய் கிழிஞ்சு வருவியா?
4 பேர் வச்சாங்களாடி.
துணியை சுருட்டி உள்ள வச்சு கொண்டு வராங்க அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு கொண்டு போய் பார்த்துக்க ஒரு பெரிய பனைமர தூர்.
சரி,
அந்த தூர்ல என்னை மல்லாக்க படுக்க போட்டு பார்த்தாங்க பாரு.
உன் தூர காலி பண்ணிட்டாங்க.
4 பேரும் ஓடி இருக்கேன் பாரு ஓட்டம்.
ஏன்
அப்பா பிடி உஷா கூட அப்படி ஓடி போய் தங்கத்தை வாங்கி கொடுத்துருக்க மாட்டாடா. இவங்க போட்ட புதைக்கு ஆம்பளை எதுவும் தெரியல, பொம்பளையும் தெரியாம ஊம குத்தா குத்தி கொலை தெரிஞ்சாங்க மாமா.
நல்ல வேலைக்கு பொழைச்சுக்கிட்ட.
ஆனா ஒரே ஒரு விஷயம், அந்த 4 பேர்ல எனக்கு ஒருத்தனை ரொம்ப லைக் பண்ணி பிடிச்சிருந்துச்சு.
என்ன, ஏன் ரொம்ப அழகா இருந்தானா?
இல்ல,
நீனு நோக்கமாக தான் இருந்திருப்ப அவருக்கு.
ஏய், என்ன துணி துவைக்கிற? ஏய், ரொம்ப அழகா இருந்தானாடி.
அந்த 4 பேர்ல ஒருத்தன் மட்டும் வரும்போது 100 விளக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்கியா பாப்பா.
ஆமா, விளக்கெண்ண எதுக்குடி வாங்காந்த?
அவன் மூலி முண்டைக்கு 2 வக்கட்டும் பழக்கம் மறந்துருக்கு போல.
ஒன்னே கொல்ல தெரிஞ்சாங்க போ.
சரி அது இருக்கட்டும். நாங்க போறோம், இதுக்கு போறோம், பிக்னிக்கா போறோம், காவலுக்கு தான் போறோம்.
எதுக்கு?
நான் மட்டுமா போறேன்? என் தோழி ஒருத்தி இருக்கா, இடத்துக்கு தலைவி அம்மா வள்ளி அம்மா வந்திருக்காங்க.
சரி,
இந்த காவலை வெற்றிகரமா முடிக்கணும்னு நம்பிராஜ் அப்பா என்கிட்ட ரகசியத்தை சொல்லியிருக்காரு.
வீட்டுல இருந்து சொல்லிவிட்டாரு.
ஆமா, அதனால தோழியை கூப்பிட்டு காவலுக்கு போற ரகசியத்தை தோழிக்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அம்மா தலைவி அம்மா வள்ளி அம்மாவை கூப்பிட்டு இந்த காவலை வெற்றிகரமா முடிப்பான். முதல்ல தோழியை கூப்பிடுவான். அடியாய் ராதா, ராதா
ஆத்தி சின்னதானி செவத்தமே நீ. அவங்கதான் நீங்களா? ஒரிஜினலா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேன். நீ நல்லா இருக்கிறீங்களா? பியா பியா
என்னைய பிஎம்பிஎன்றிய, நானும் உன்னைய பிஎம்பியோ
ஒன்ஸ் மோராம் பிஎம் பிஎம். நீ என்னை அமைக்கப்பட்டு 50,000 ரூபாய் அவதாரம் கட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏய்
எடுத்துக்கிட்டு எரிஞ்சுன்னு வச்சுக்க, மண்டை பொழந்து வர முடியும்.
என்ன இது என்ன ஒரிஜினலா டூப்ளிகேட்டாங்க மாமா?
மொகரைய பாரு, மொகரே.
பெண்ணா பிறந்தா உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
நல்லா இருக்கியா? செய்ய முடியாதே ஆசையா இருந்தா.
என்ன ஏய் ரொம்ப விருப்பமா இருக்குன்னே.
இல்ல, நீனும் பெண்ணு நானும் பெண்ணு.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
சரி, அம்மா வராங்களாம், அம்மாவை கூட்டு காவலுக்கு போயிடும்.
அம்மா வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அடக்குழக்கமா இருக்கு.
அம்மா
இந்த மாமா யாரு? ஏ உய்யா உய்யா
ஐயோ
ஏ உய்யா உய்யா
ஆட்டமா
தேரோட்டமா
ஓட்டமா
சதிராட்டமா
வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணை நான்
ஆடுறேன்.
பாடுறேன், பதில் தேடுறேன்.
மரம் மரம் மரம்
ஏறாத மேடை எங்கே இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத
பாட்டு பாடி
அம்மாடி வளைத்தேனே கணக்காக தேடி கோழி சத்தம் கேக்குது என் ராசாவே பூவாச வட்டம் போடுது.
வீராப்பு கண்ணில் பட்டது நீ தேட மாறாப்பு மெல்ல தொட்டது.
அடமான பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதா? நான நெஞ்சில் இன்று காயங்கள் ஆறாதோ? எண்ணம் முடிவது தின்னம்மா. ஆட்டமா தேரோட்டமா சதிராட்டமா. யாருக்கும் தெரியாது நான் போடும் முடிச்சு வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூலாக இழுத்து அம்மாடி வளைத்தேனே கணக்காக படிச்சு. கண்ணாலே கட்டி வைக்கவா அடமாமா என் கையாலே கொண்டு வைக்கவா? பூப்பந்தல் போட சொல்லவா அடமேலங்கள் தாளங்கள் சொல்லி தட்டவா? போராட்டம் மெல்ல போட்டு போர்க்கோளம் காண்போமா? போர்கோலம் போன பின்பு பூபாலம் கேட்போமா? என்ன முடிவது பின்னமா? ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா சதிராட்டமா? வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினான் பாடுறே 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 அது தேடுறே. ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு ரம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு ரம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு ரம்பாதா சம்பா சம்பா சம்பாதா அப்பா பொண்ணு ரம்பாதா சம்பா சம்பா சம்பாதா அப்பா.
அம்மா
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க.
எங்கிட்ட இனிமே வாழ்றது?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பாக்கணும்னு.
போங்கம்மா. எப்ப பாரு அப்பா காவலுக்கு போ, காவலுக்கு போ, காவலுக்கு போ.
என்ன நீங்க சொணக்கமா இருக்கிறீங்க?
நீ அப்பப்பதான் புடிச்சு கிளப்பி விடுறீல்ல சொனக்க மறக்கிறத. உன் கைப்பட்டாவே எனக்கு டங்குன்னு வந்துருது. ஆமா
அடியே அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்துமா காவலுக்கு போகணும்னு. வந்தமா காவல வந்தமா போனமான்ற.
விளையாடுவோமா? போடுங்க.
அம்மா குண்டு வீசவா? சம்பா சம்பா
என் குண்டை எடுத்துக்கிட்டு எரிஞ்சுன்னு வச்சுக்க, உன் வாய் கிழிஞ்சு வரும்படி.
தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா.
இருங்கம்மா.
என்னடி
புள்ள ரெங்குமாமா. கிரே பாட்டில் கொடுத்தா அப்புறம் பிள்ளை ரெங்காம அப்புறம் என்ன பல்ட்டி அடிக்கும்.
அம்மா அம்மா அவளை பார்த்து அந்த கேள்வி கேட்கலாமா? பாவ அவ்வளோ பெரிய கூட்டத்தில் மனசு சங்கடப்படுறாள் அவ.
ஏன் என்ன கேட்டேன்? ஏன் தப்பாவா கேட்டேன்?
பிள்ளை பிள்ளை தங்குமான்னு கேட்குறீங்களே, அவளுக்கு புருஷனே தங்க மாட்டேங்கிறாங்க, எப்படி பிள்ளை தங்க?
ஏங்க புள்ள உறங்குமா?
எனக்கு எனக்கு கருப்ப பையன் இல்லை, அப்புறம் என்ன பிள்ளை மயிரில் வைக்க பிறக்க போகுது.
தில்லே லே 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 லோ புள்ள லே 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 லோ புள்ள லே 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 லோ புள்ள ரங்குமா.
புள்ளரங்குமா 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 புள்ளரங்குமா
லே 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 லோ புள்ள ரங்குமா. லே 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 லோ புள்ள ரங்குமா.
தில்லே லே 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 புள்ள இறங்குமா? பார்த்தாலும் பார்த்து நட்டி புள்ள இறங்குமா? பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள அடியே பார்த்தாலும் பார்த்து நட்டி புள்ள பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள
இறங்குமா? புள்ள இறங்குமா? புள்ள இறங்குமா?
அடே பார்த்தாலும் பாப்பேன் அடி புள்ள ரங்குமா.
பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள இறங்குமா?
அடியே பார்த்தாலும் பாப்பேன் அடி புள்ள ரங்குமா.
பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள இறங்குமா?
புள்ள ரங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா? வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா? அடியே
ஊருக்கு கிழக்காழ புள்ள இறங்குமா?
வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா?
ஊருக்கு போவோம் அடி புள்ள ரங்குமா.
வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா?
அதுக்கு ஊருக்கு போவோம் அடி புள்ள ரங்குமா.
வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா?
வாயில எந்தாச்சும் வைங்க. அத வாயில எந்தாச்சும் திணிங்கடா.
புடிச்சு புடிச்சு புடி குஞ்சா போகுது.
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா? புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா? அடியே புஞ்ச மரத்தடியில் புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா?
புள்ள இறங்குமா? இறங்குமா?
புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள புஞ்ச மரத்தடியில் புள்ள புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா?
இறங்குமா? இறங்குமா? இறங்குமா? இறங்குமா? இறங்குமா?
புள்ள இறங்குமா?
பறவைகளா வந்திருக்கு. கவட்டைய கொடுத்துட்டே கவட்டை நீ விடு வேணும் கவட்டைய கொடுத்துட்டு பறவைகளா வந்துருச்சுமா?
கொலை பண்ண போறவ.
பறவைங்கம்மா.
ஆலோலம் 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 சோ ஆலோலம் சோ ஆலோலமே.
சின்னஞ்சிறு சித்திகளா யாரே பறவைகளா பண்ணவனே பறவைகளா சின்னஞ்சிறு சித்திகளா பண்ணவனே பறவைகளா தேடி பறவைகளா.
ஆலோலம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே சின்னஞ்சிறு சிட்டிகளா.
சோ.